Hello hi friends மக்கள், நம்ம வண்டியை டாட்டா வண்டியை பார்த்தீங்கன்னா சர்வீஸ் விட்டு இப்போ தான் அப்படியே வெளியே வரோம். நம்ம இங்கே தான் ஷோரூமில் தான் அது தஞ்சாவூர்லாம் சர்வீஸ் விட்ருக்கோம். சர்வீஸ் விட்டு அப்படியே நம்ம கிளம்புறோம். எந்த ஊருக்குன்னா மேகமலை போகிறோங்க, சரிங்களா? அதை பற்றின வீடியோ தான் ஃபுல்லாக செமையாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டெம்போ வண்டியில் தான் போகிறோம், டெம்போ ட்ராவலரு. அது பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் நடைப்பயிற்சி சங்க குரூப்பு, அப்படியே அவங்களோட தான் போகிறோம் ஜாலியாக. திடீர்னு பிளான் பண்ணது. அது பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு தான் பிளான் பண்ணது, டக்குன்னு எங்கேயாச்சும் போயிட்டு வருவோன்ட்டு. ஏன்னா அந்த சம்மரில் எங்கேயுமே போகல. கொடைக்கானல் ஊட்டிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம், அதனால் எங்கேயுமே போகல. அதனால் வந்து இப்போ மேகமலை பிளான் பண்ணி அப்படியே போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபால்ஸ் இருக்குன்னாங்க, கும்பகரை ஃபால்ஸு, அதில் குளிப்போம். அப்படி இல்லைன்னா சுருளி ஃபால்ஸை குளிக்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா கிளைமேட் செம்மையாக இருக்குது. மழை வேறு பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்குது. கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் மழை பெஞ்சிட்டு இருக்குது. அப்படியே நம்ம வண்டி வந்துருச்சு பாருங்க, சாமி டிராவல்ஸ் தஞ்சாவூர். இங்கே தான் வண்டி வருது நமக்கு. ஓகே, அப்படியே உள்ளே ஏறுவாங்க.
Hello YouTuber,
என்ன கூட்டம் கம்மியாக இருக்கு?
போற கம்மியா இருக்கு. வந்த உடனே தூக்கிட்டாரியா.
மல்லே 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 birthday baby, many more happy of the day.
Thank you thank you thank you thank you. Admission இல்லை, பிள்ளைங்க ஒன்றும் போய் சேரல.
அம்மா இங்கே மழை பெய்யுது, அப்புறம் என்ன பண்ணுறதுங்க? மஞ்சள் கலர் சட்டை, வெளியூர் வந்தால் மஞ்சள் கலர் சட்டை கிடையாது. அதனால அந்த பச்சை கலர் சட்டை நீங்கள் மாற்றியாச்சு அப்படியே. ஓகே, நம்ம அப்படியே கிளம்புவோம். ஓகே, அழகாக இப்போ திண்டுக்கல் பைபாஸ் வந்தாச்சுங்க. இன்னும் மணப்பாறை பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே தான் டீ சாப்பிட வந்திருக்கோம். Adams tea park. இனிப்பு சுழியாங்க, செமையாக இருக்குது டேஸ்ட்டு.
செம்மையா இருக்கான். செம்மஞ்சேரி போறோம்.
ம் சுழியா வீட்டிலாம் செய்வாங்க, பரவாயில்ல. கடையில் வச்சுருக்காங்க சுழியா வந்து. இப்போ இல்லை சுட சுட இருக்கு சுழியம். அப்படியே அப்படியே டீ அடிப்போங்க. பார்த்தீங்கன்னா நல்லா செம்மையாக ஸ்ட்ராங்காக இருக்குது டீ பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பாருங்கள், பப்ஸ்லாம் இருக்குது உள்ள செமையாக பாருங்க. எக் பப்ஸ் இருக்குது, வெஜ் பப்ஸ் இருக்குது. அப்படியே ரெண்டு கட்டியாச்சா? போகிறல சாப்பிட்டோம் பசிச்சுன்னா, சரிங்களா? போண்டா
போண்டாவா?
போண்டா கிடையாதுங்க, போண்டாங்க அது.
போண்டாங்கிறது போண்டாவா?
வாங்க, வண்டி எடுத்தாச்சு. அப்படியே நம்ம வண்டியில் ஏறுவோம் டக்குன்னு. வண்டியில் ஏறி கிளம்ப வேண்டியதா. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், இங்கே பெரியகுளம் வந்தாச்சு. பெரியகுளத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா கார்டன் ஒரு ஹோட்டல், அங்கே சாப்பிட போகிறோம் லஞ்சு வந்து. பயங்கர பசி பார்த்தீங்கன்னா. இந்த ஹோட்டல் தான் அது, இந்தியா கார்டன். அது theni மெயின் ரோட்டில் இருக்குங்க அந்த ஹோட்டல் வந்து. வாங்க அப்படியே உள்ளே போவோம் நம்ம. உள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குது அப்படியே.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் வந்து பிரியாணி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பிரியாணி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படியே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஹட்டு இருக்குது சாப்பிட்றதுக்கு. உள்ள வெளில நான் ஏசி இருக்குது. நம்ம ஏசி தான் சாப்பிட போகிறோம். வந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி, வெளியில் நிற்க முடியல, அந்தளவுக்கு கிளைமேட் பயங்கரமாக இருக்குது. இங்கே உட்காந்துரும் நம்ம அப்படியே, சரிங்களா? ஓகே, நல்லா உட்காந்தாச்சுங்க. உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு கூட்டு, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முட்டைகோஸ் பொரியல், ஆன் ரைத்தா, ரைஸ் போட்டாச்சு.
குழம்பு வேண்டாம். பாக்கி எதாவது இருந்தாலும் பார்த்துட்டு போகிறோம். ஒரு பீஸ் மட்டன் கொடு.
எல்லாரும் பயங்கர பசி பார்த்தீங்கன்னா. குடல் குழம்பு, இது
என்னடா இப்ப வெறும் குருமா கொண்டாந்து
வெறும் குழம்பு தான், குடலே இல்லை.
ஏ குடல் இல்லையா?
குடல் இல்லைண்ணா.
தீர்ந்துருச்சா?
சரி, வேற என்ன தரேன்?
மட்டன் சுக்கா இருக்கு, மட்டன் ஈரல் இருக்கு.
சரி ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு குடல் குழம்பு சாப்பிடுவோம், சரிங்களா?
குடல் குழம்பு வாங்கி வேண்டியதானே?
ம்
மட்டன் சுக்கா இருக்கு, மட்டன் ஈரல் இருக்கு, கரண்டி ஆம்லேட் இருக்கு, சில்லி 65 இருக்கு, காடை ரோஸ்ட் இருக்கு, நாட்டுக்கோழி ரோஸ்ட் இருக்கு.
ஓகே குட். பிரியாணி
நாட்டுக்கோழி
குடல் குழம்பு ஓகேங்க, சாப்பிடலாம்.
தம்பி மட்டன் சூப்
மட்டன் சுக்கா ஒன்று. அண்ணா உங்களுக்கு குழம்பு தேடி வரேங்கண்ணா.
என்ன புரோட்டா குழம்பு வச்சுட்டு
நல்லா டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு.
என்ன வாங்குறோம்னு
அடுத்து பார்த்தீங்கன்னா mutton biriyani தான். mutton biriyani சாப்பிடணும். அப்படியே வந்து mutton biriyani ரைஸ் சாப்பிடுவோம். ஜீரக சம்பா ரைஸ் தான் அது. மட்டன் பாருங்கள், மொட்டை பீஸாக இருக்குது. தோலோட ஒரு மட்டன் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே போட்டு சாப்பிடுவோம் நம்ம. மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருக்கு. மட்டன் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும்ல. வெங்காயத்தை போட்டு அடிப்போம் அப்படியே நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவிங்க.
ஆ சொல்லிட்டேன்.
இந்த திக்காக போட்டுருக்காங்க மட்டன் கிரேவி வந்து அப்படியே நம்ம அப்படியே போட்டுருக்கோம். செம்மையாக பார்த்தீங்கன்னா
செம்மையா சாப்பிட்றேன், செம்மையா.
நல்லா திக்காக இருக்கு கிரேவி வந்து அப்படியே அப்படியே ஒரு பீஸ் எடுத்து நம்ம சாப்பிடுவோம், சரிங்களா?
என்னாச்சு? பரவாயில்லையா? சாப்பிட்டு முடியா?
செம்மையாக இருக்குது மட்டன் கிரேவி. பாருங்க, கொஞ்சம் தான் போட்டோம் மட்டன் கிரேவி, நிறைய டேஸ்ட் வந்துருச்சு அப்படியே வந்து. டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது சூப்பராக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் குழம்பு.
அது என்னப்பா அது?
மீன் குழம்பு
மீன் அசோக் மீன் குழம்பு. மீன் குழம்பு
தான், மீன் குழம்பு சாப்பிடுங்க தான். மீன் குழம்பு இது பார்த்தீங்கன்னா கரண்டி ஆம்லெட்டுங்க.
உங்களுக்கு வேறு
காம்பினேஷன் வந்து செம்மையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு.
மீன் குழம்பு வேணுமா? என்ன குழம்பு வேணும்? மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு.
மீன் குழம்பு வித் வந்து கரண்டி ஆம்லெட்டு
மீன் குழம்பு.
பாருங்க. கரண்டி ஆம்லெட் வந்து அப்படி பிச்சுட்டு மீன் குழம்பு சாப்பிடுவோம் அப்படியே நம்ம.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரசம் போட்டாச்சுங்க. ரசம் பார்த்தீங்கன்னா செரிமானத்துக்கு உதவும். செரிச்சிட்டு அடுத்த நைட் நம்ம நல்லா சாப்பிட்லாம். ஃபைனல் டச் பார்த்தீங்கன்னா மோர் வித் சிக்கன் 65 போட்டு சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் மக்கள் செமையாக சாப்பிட்டாச்சு. எங்கன்னா இங்கே இந்தியா கார்டன் இந்த ஹோட்டல் தான் சாப்பிட்டோம். செம்ம தான், செமையாக இருந்துச்சு. என்ன ஒரு குறைன்னு வச்சுங்க, குடல் கிரேவி கேட்டால் குடல் கிரேவி இல்லை, குடல் இல்லை, அதுதான் ஒரு குறை. ஏன்னா வீட்டிலலாம் சாப்பிட முடியாது மேக்ஸிமம். குடல் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சுத்தம் பண்ணணும், குடல் வந்து லேட்டாகும், செய்ய மாட்டாங்க. அதனால் இங்கே சாப்பிடுவோம் பார்த்தோம். இங்கே வந்து Periyakulam மதுரை ஃபேமஸ் குடல்லாம் வந்து குடல் ஈரல் எல்லாமே ஃபேமஸாக இருக்கும். சாப்பிட முடியல, சரி விடுங்க, அதுக்காக என்ன பண்ணுறது. அடுத்து அப்படியே நம்ம கிளம்புவோம், சரிங்களா? வண்டி ஆப்போசிட்டில் இருக்குது, அப்படியே கிளம்புவோம். இதுவே பில்லு பார்த்தீங்கன்னா 3000 வந்துச்சு கிட்டத்தட்ட பில்லு. ஆனால் அது சமையல் சாப்பிட்டாச்சு உண்மையிலே. சரி மக்கள், வண்டியில் ஏறுவோம் நம்ம போயிட்டு அப்படியே, சரிங்களா?